வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி இரத்தினபுரத்தில் வந்து ஒரு நான்கு பரப்பு காணி வந்து கட்டி முடிக்கப்படாத ஒரு ஒரு பெரிய வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு பரப்பு காணி இருக்குது, நல்ல சதுர காணி ஒன்று. ஒரு ஏழு எட்டு தென்னை மரங்கள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்க்கக்கூடிய பெரிய தென்னை மரங்கள் தான். கிளிநொச்சி ஏனையின் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் அப்படித்தான் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு அற்புதமான இடத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதே மாதிரி காணியினுடைய பின்பகுதியிலையும் மற்ற பக்கங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து கோயில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூண், நல்ல பெரிய தூணுகள் போட்டு ஒரு ஸ்டோர் மாதிரி கட்டி அப்படியே இடையில வந்து நிற்கிது. அப்படியே நிப்பாட்டிட்டாங்க வேலையை. நல்ல பெரிய பெரிய தூண் வந்து போட்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த ஸ்டோரை வந்து நீங்கள் வந்து ஒரு வீட்டு பெட்டனுக்கு கூட மாற்றி ஒரு வித்தியாசமான முறையில் வந்து வீடு கட்டக்கூடிய மாதிரி தான் இந்த தூண் வந்து போட்டு இந்த கட்டடம் வந்து கட்டப்பட்டிருக்குது. இந்த ஸ்டோரை வந்து நீங்கள் வந்து ஒரு வீடாக மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய மாதிரி தான் அந்த அமைப்பு வந்து இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். காணி வந்து கொஞ்சம் பத்தையிலா கிடக்கு. அதை கொஞ்சம் நீட் பண்ணி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல காணி ஒன்று இது. காணியினுடைய பின்பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிலால் வந்து கட்டப்பட்டிருக்குது. நான் கொஞ்சம் கிட்ட கொண்டே காட்டுறேன். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிலால் வந்து கட்டியிருக்கிறாங்க. அங்கால சுத்தவர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்குது. காணியினுடைய இரண்டு பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது, ஒரு பக்கம் கோயில் இருக்குது, முன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதி இருக்குது. கிளிநொச்சி மத்திய கல்லூரி, கிளிநொச்சி பேருந்து நிலையம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்சார சபை, கிளிநொச்சி பொது சந்தை எல்லாம் வந்து பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் தூரங்களுக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு இடத்துல அமைஞ்சிருக்க ஒரு நல்ல காணி ஒன்று இது. நிற்கிற தென்னம்பிள்ளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல காய்களோட நிற்கிது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நல்ல பெரிய பெரிய தென்னம்பிள்ளையா நல்ல காய்களோட நிற்கிது. காணி கொஞ்சம் பத்தையா இருக்குது. நீங்கள் வந்து அதை கொஞ்சம் நீட் பண்ணி எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரு நல்ல நல்ல காணி உண்மையாலுமே. இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உறுதி காணி ஒன்று, ஒரு அற்புதமான உறுதி காணி ஒன்று. டாக்குமெண்ட்ஸ் பக்கங்களால் எல்லாம் வந்து நீங்கள் பயப்படையே தேவையில்லை, பக்காவாக இருக்குது எல்லாமே. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறார் உரிமையாளர். நாங்கள் மேற்கொண்டும் கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுக்க முடியும்.
இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் மேற்கொண்டு கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். மறக்காமல் எங்கள் நிலமன்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்திருங்க. நிறைய காணொளிகள் போடுறதால உங்களுக்கு கண்டிப்பாக அது பிரயோசனமாக இருக்கும். மற்றும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.